Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காயில் அருமையான சைடிஷ் ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இதை நம்ம பேச்சுலர்ஸ் ரெசிபினே சொல்லலாம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். ஹோட்டலில் சாப்பிட்ற அதே சுவையில் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வதக்கறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். எண்ணெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெண்டைக்காயை எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா செவந்து மொறு மொறுன்னு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெண்டைக்காயோட பச்சை மணம் மாதிரி லைட்டாக மொறு மொறுப்பாக வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு எட்டு நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்தோம்னா இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா செவந்து இந்த மாதிரி மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வெண்டைக்காய் வறுக்கிறதுக்கு சேர்த்துன எண்ணெயே இருந்தால் அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற கால் கிலோ வெண்டைக்காய்க்கு இந்த ரெண்டு வெங்காயம் போதுமானதாக இருக்கும். இந்த வெங்காயத்து கூடயே மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி ரெண்டு எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்த்துருக்கிற வெங்காயம் தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்தோம்னா இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா கொலைய வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரே ஒரு சில்லு தேங்காய் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துனா போதும், ரொம்ப அதிகமாக வேண்டாம். இந்த சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் துருவியும் சேர்த்துக்கலாம். தேங்காய் அதிகமாக வேண்டாங்க. இந்த அளவுக்கு சேர்த்தனாலே போதுமானதாக இருக்கும். குழம்பு நல்லா திக்காகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கிட்ட மட்டும் இந்த தேங்காயை நல்லா பெரட்டி எடுத்துகிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இதை சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சூடு ஆறினதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெந்தயம், வெந்தயம் அதிகமாக வேண்டாங்க, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெந்தயம் சேர்த்தணும்னா போதும். வெந்தயம் செவந்து வந்ததுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து சேர்த்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இது கூட ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூட ரெண்டுலேருந்து மூணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துடணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த வெங்காயம் தக்காளி தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூள் நீங்கள் எது வேணால் சேர்த்துக்கலாம். கூட ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க.
நீங்கள் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அந்த மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் கூட அரைச்சி விழுது சேர்த்துக்கலாம். இல்லை இப்போ நான் செய்கிற மாதிரி அரைச்சி விழுது சேர்த்துனதுக்கப்புறமும் அந்த மசாலாலாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேம்லேயே வைங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி லைட்டாக அப்படியே பபிள்ஸ் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த டைமில் இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இது நீங்கள் வெண்டைக்காயின்னு இல்லை, இந்த மெத்தடில் கத்திரிக்காயும் சேர்த்து செய்யலாம், நல்லா சுவையாக இருக்கும். இதெல்லாம் கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு டைம் நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாட்டு இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம செய்யறதுனால அந்த கார குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லா சுவையாக இருக்கும். அது ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா உங்கள் கன்சிஸ்டன்சி தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப திக்காக இருக்கிறனால ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரமும் கொஞ்சம் பத்தல திரும்பியும் சேர்த்து ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வெண்டைக்காயில நல்லா வெந்து அப்படியே மேலே மிதந்து வரணும். நம்ம சேர்த்தன எண்ணெய் சைடில் பிரிஞ்சிடும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்கள், வெண்டைக்காயில மேலே அப்படியே மிதந்து சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான ரொம்பவே சிம்பிளான வெண்டைக்காய் கார குழம்பு ரெடி. இது கூட நீங்கள் சுட்ட அப்பளமோ வடகமோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான வெண்டைக்காய் கார குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.